அன்பார்ந்த நண்பர்களே, வணக்கம். புதுவையிலிருந்து அருட்சகோதரி ரெமோன் வீரமாமுனிவரை பற்றி பேசுகிறேன். ஓர் அருள் பணியாளராக மக்களின் ஆன்மீக வாழ்வை வளப்படுத்திய வீரமாமுனிவர் ஓர் மருத்துவராக சித்த மருத்துவத்தை கற்று தன்னிடம் வந்த நோயாளிகளின் உடல் நோயையும் குணமாக்கினார். சிற்றரசர் குமார ரங்கப்ப மழவராயர் முதுகில் ராஜபிளவை வந்து அவதிப்பட்டார். ஆயிரத்து எழுநூற்று முப்பத்து நான்கில் முனிவர் இவருக்கு மருத்துவம் செய்து குணமளித்தார். இவரது தமிழ் பணியையும் ஆன்மீக பணியையும் கண்ட குமார ரங்கப்ப மழவராயர் முனிவருக்கு ஏலாக்குறிச்சியில் நூற்றி எழுபத்தைந்து ஏக்கர் நிலத்தை பரிசாக வழங்கினார். தமது அனுபவத்தால் கற்றறிந்த மருந்துகளையும் படித்தறிந்த அழிந்து போன மருந்துகள் பற்றியும் முனிவர் பதிமூன்று நூல்களை எழுதியுள்ளார். கிராமங்களுக்கு சென்று மக்களை சந்தித்தார். திருப்பலி நிறைவேற்றி அருளடையாளங்களை வழங்கினார். புதிய மறையில் இணைய விரும்புகிறவர்களுக்கு திருமுழுக்கு வழங்கினார். அதிக எண்ணிக்கையில் மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் அங்கே அவர்களுக்கு வழிபாட்டு தலம் அமைத்து கொடுத்தார். டச்சு நாட்டு லூத்தரன் சபையினர் தரங்கம்பாடி பணித்தளத்தை நிறுவினர். கத்தோலிக்கரை லூத்தரன் சபைக்கு இழுக்க பரிசுகளும் வசதி வாய்ப்புகளும் வழங்கினர். கொடிய பஞ்சம் தலைவிரித்தாடிய காலகட்டம் அது. உணவு கிடைக்காமல் மக்கள் செத்து மடிந்த அந்த நேரத்தில் லூத்தரன் சபையினர் ஏழைக்கு நிவாரணம், கஞ்சி தொட்டி, பசித்தோருக்கு தானியம், எளியோருக்கு காசு என பணத்தை வாரி இறைத்தனர். கத்தோலிக்க பணியாளரிடம் அவ்வளவு நிதி இல்லை. ஏராளமான மக்கள் சீர்திருத்த சபையில் சேர்ந்தார்கள். இந்த பின்னணியில் அன்னை மரியா மீதான பக்தியை ஆண்டுதோறும் கொண்டாட அடைக்கல அன்னைக்கு விழா எடுக்க மயிலை ஆயரிடம் அனுமதி வேண்டினார் வீரமாமுனிவர். திருத்தந்தையின் உரிய அனுமதி பெற்று அடைக்கல அன்னை விழா ஏலாக்குறிச்சியில் கொண்டாடப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு பாப்பரசரின் ஒப்புதல் கடிதம் கிடைத்தது. இதன்படி அடைக்கல மாதா பெருவிழா உயிர்ப்பு பெருவிழாவின் மூன்றாம் ஞாயிறு அன்று கொண்டாடப்பட்டது. இன்றும் கொண்டாடப்படுகிறது. வீரமாமுனிவர் அடைக்கல அன்னைக்கு அழகியதோர் ஆலயத்தையும் கட்டி எழுப்பினார். லூத்தரன் சபையாரின் தப்பறை கொள்கைகளுக்கு எதிராக பாவ மாசில்லாத அன்னை மரியாவின் கன்னிமை தன்மையின் மாண்பினை கொண்டாடும் பண்பும் வளர்ந்தது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் மெய்மறைக்கு மீண்டும் திரும்பி வந்தனர்.
வீரமாமுனிவர் உடல்நலக் குறைவால் அவதியுற்றார். காய்ச்சல், கட்டிகள், பிளவை போன்றவையும் பயணங்களால் ஏற்பட்ட களைப்பு, அரிப்பு, காயங்கள் போன்றவையும் அவரை பாதித்தன. ஆனாலும் மறைப்பணியை தொடர்ந்து செய்து வந்தார். பற்பல இடங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு தூத்துக்குடி அருகேயுள்ள மணப்பாடு பணிதளத்திற்கு இடமாற்றம் பெற்று வந்தார். ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ் லத்தீன் சொல் அகராதி தொகுப்பை முடித்தார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருச்சி தென்னிந்திய வரலாற்று பதிப்பக அச்சகத்திலிருந்து இந்த சொல் அகராதி நூல் வெளிவந்தது. ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அம்பலக்காட்டிலுள்ள குருமாணவர்களுக்கான கல்லூரிக்கு இயேசு சபையின் சிறப்பு மேற்பார்வையாளராக அனுப்பப்பட்டார். மதுரை பணிதளத்தில் பணியாற்ற விழைந்த மாணாக்கருக்கு வீரமாமுனிவர் மொழியியல் பாடங்களை ஜெப உணர்வுடன் கற்பித்தார். இயேசு சபையில் நாற்பத்தொன்பது ஆண்டுகள் பணிபுரிந்தார். நன்றி.